வணக்கம். வெண்டைக்காயில் நல்ல சுவையான சம்பல் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். 300 கிராம் வெண்டைக்காய் எடுத்திருக்கிறேன். வெண்டைக்காயை முழுசாக கழுவி தண்ணீர் வடிய விட்டு இவ்வாறு நான் வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். இந்த காயை உங்களுக்கு விரும்பின வடிவத்தில் நீங்கள் வெட்டி எடுத்துக்கொள்ளலாம். அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள், ஒரு தேக்கரண்டி தனி மிளகாய்த்தூள், உப்பு பிறகும் சம்பலுக்கு சேர்க்கிறபடியினால் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நன்றாக இவ்வாறு கலந்தெடுத்துக்கொள்கிறேன். இவ்வாறு கலந்தெடுத்த பிறகு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு சூடாக்கிக்கொள்கிறேன். எண்ணெய் சூடாகியதும் கலந்து வச்சிருக்கிற இந்த வெண்டைக்காயை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பொரித்தெடுத்துக்கொள்கிறேன். இந்த வெண்டைக்காய் கலர் மாறுற அளவுக்கு பொரிக்காமல் இந்த அளவுக்கு பொரித்தெடுத்தீங்களாண்டா போதும். வட்டு கத்தரிக்காய் சம்பல், பாகற்காய் சம்பல், கத்தரிக்காய் சம்பல், இன்னும் வேறு சம்பல் செய்முறைகள் பார்க்க விருப்பமெண்டா யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். விருப்பமான நீங்கள் போய் பார்க்கலாம். அதன் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். வெண்டைக்காயெல்லாம் பொரித்தெடுத்த பிறகு 2 பல் உள்ளியை சின்னதாக வெட்டி அதையும் இவ்வாறு பொரித்தெடுத்து கொள்கிறேன். உங்களுக்கு பச்சையாக சேர்க்கிறது விருப்பமெண்டா நீங்கள் பச்சையாகவும் சேர்த்து சம்பல் செய்யலாம். பொரித்த இந்த வெண்டைக்காய் உள்ளியெல்லாம் இவ்வாறு ஒயில் வடிய விட்ட பிறகு வேறொரு பாத்திரத்தில் சேர்த்துக்கொள்கிறேன். ஒரு பெரிய தக்காளி சின்னதாக வெட்டி சேர்த்துருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் அதையும் சின்னதாக வெட்டி சேர்த்துருக்கிறேன். பச்சை மிளகாய் சின்னன் என்றபடியினால் நான் 4 பச்சை மிளகாய் வெட்டி சேர்த்துருக்கிறேன். உங்களோட உரைப்புக்கு ஏற்றவாறு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் வெட்டி சேர்த்துருக்கிறேன். கருவேப்பிலை விருப்பம் இல்லாத நீங்கள் மல்லி இலையும் சேர்த்துக்கொள்ளலாம். 1.5 மேசைக்கரண்டி தயிர். ஏற்கனவே வெண்டைக்காய்க்கும் உப்பு சேர்த்துருக்கிறபடினால கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கிறேன். இதோட அரை தேக்கரண்டி தேசி புளியும் சேர்த்து நன்றாக கலந்து கொள்கிறேன். தயிர் உங்களுக்கு அதிகமாக சேர்க்க விருப்பமென்றால் நீங்கள் அதிகமாக சேர்த்து கொள்ளலாம். இந்த சாம்பல் மரக்கறி சாப்பாடு, மச்ச சாப்பாடோடு சேர்த்து சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். இந்த சம்பல் சின்ன பிள்ளைகளும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல சுவையான வெண்டைக்காய் சம்பல் தயாராகிட்டுது. இந்த செய்முறை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.